Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், அதேபோல் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான், புதன் பகவான் மற்ற கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா, சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் என்பது ஐதீகம். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாருன்னா, கரெக்டாக கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையிறார். கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் யார் இணைந்து செயல்பட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் இணைந்து செயல்பட போகிறார். அதுக்கடுத்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வரையும் கன்னி ராசியில் இருப்பார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, 16ஆம் தேதியில் துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். துலாம் ராசிக்குள்ளே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா, நம்ம அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடிய அதனுடைய அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் மீன ராசிக்குள்ள வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பது கணக்கு. அப்போ கேது பகவான் எங்கே இருக்காருன்னா, இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயங்கள் உண்டுங்க. புரட்டாசி மாதம் என்றவுடன் உங்களுடைய அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா பெருமாளுடைய வழிபாடு. எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்கள் எல்லாமே, வைணவ ஸ்தலங்கள் எல்லா ஸ்தலங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி மந்திர ஜபம் அதிகமாக ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எல்லா நாளுமே பெருமாளுக்கு உகந்த நாள் தான். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் மட்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நாள்.
யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு எந்த மாதம் போகிறீங்களோ போகலையோ, உறுதியாக சொல்கிறேங்க, புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் 1ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது ஒரு 5 முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அதான் சொல்கிறாங்க, சனிக்கிழமை அவங்க செலக்ட் பண்ணாங்க நம்ம முன்னோர்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அப்போ சனிக்கிழமை வந்து எல்லோரும் போங்க அப்படின்னு போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. போக முடியாத நபர்கள், சனிக்கிழமை போக முடியாத நபர்கள் எந்த கிழமைனாலும் போகலாம். ஓகேவா? பெருமாளை போய் இந்த மாதம் நீங்கள் எத்தனை முறை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ, அவரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீர்களோ, உங்களுடைய கர்மாவில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் முன்னாடி உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கர்மா நல்ல விஷயத்துக்கு செயல்படும். அது அதிகப்படியான ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம அடிப்படையிலையோ உங்களுடைய கர்ம அடிப்படையிலையோ பாவங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவை குறைப்பதற்கான ஆற்றல் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. அதனால் பெருமாளை நீங்கள் முழு மனதோடு தரிசனம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு 2 சிறப்புகள் பார்த்துருவோம். புரட்டாசி மாதம் அமாவாசை, இது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை. எந்தெந்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கீங்களோ கொடுக்கலையோ, உறுதியாக புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு விதமான ஒரு ஆற்றல் சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அப்போ புரட்டாசி அமாவாசை எப்போ வருது, என்ன கிழமையில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி அமாவாசை 6ஆம் தேதியில் வருது. நீங்கள் உறுதியாக முழு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி மறக்காமல் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. அதே போல் வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், அநாத குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், நம்ம அநாதன் யாரையும் சொல்லக்கூடாது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு இறை அருள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதுக்கடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி பௌர்ணமி. இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று நீங்கள் மறக்காமல் பெருமாள் கோயிலில் போய் 1 மணி நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை மனதார இறை வழிபாடுக்காக செலவழிங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி வந்து கரெக்டாக புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது. மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல நம்முடைய நின்றநாராயண பெருமாள் ஒளி வட்டங்களை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆரம்பம் நல்லா தான் இருக்குது. வாழ்க்கையில் மாற்றம் உண்டா அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு எதிர்பார்த்தா மாற்றம் உண்டு. அதான் விஷயம். ஏன்னா நம்ம இங்கே சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் கோச்சார கிரகங்கள் ரீதியாகவே உள்ள செயல்பாடு. அப்போ அந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய கடமையை அவங்க செஞ்சிருவாங்க. ஆனால் அந்த கடமையை அவங்க செய்கிறத நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது ஏற்றம் உண்டு. அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கும்பொழுது என்னென்னா சரியான ஒரு மாற்றம் பல பேருக்கு கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்பதை உறுதியாக நீங்கள் கண் கூட உணர முடியும். அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். இதுவே ஒரு அற்புதம். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ சொந்த தொழில் யாரெல்லாம் செய்கிறீர்களோ, சொந்த தொழிலில் கொஞ்சம் போராட்டத்தை சந்திக்கிறீங்களோ, அத்தனை விதமான நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு சொந்த தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாகும். சொந்த தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப்பில் செய்கிறவங்களுக்குமே இந்த வட்டம் ஒரு வெற்றி உண்டு. பார்ட்னர்ஷிப் போட்டு பிரிஞ்சிடலாமா, ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உறுதியாக மீண்டும் இணைந்து பழைய நட்பாக பழைய உறவாக எப்படி நீங்கள் முத முத நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இந்த வட்டம் என்ன பண்ண போகிறீங்க, இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் இணைபிரியாத நட்பாக உறவாக செயல்படுவதற்கான பாக்கியம் உண்டாகும். அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கான வரன் தேடுறீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுமையாக தேடுங்க, முழு மனதோடு தேடுங்க. உங்களுடைய கர்மா அடிப்படையில் உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலை உண்டு. நம்முடைய தனுசு ராசிக்காரங்களுக்குன்னு ஒரு இயல்பான குணம் உண்டு. யார்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் உங்களுடைய கஷ்டத்தையோ உங்களுடைய கவலையவோ வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க.
ஆனால் மற்றவங்களுடைய கவலைகளை கஷ்டங்களுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, நிறைய தீர்வு கொடுப்பீங்க. பல பேருக்கு ஆசிரியராக என்ன பண்ணுவீங்க, ஒரு செயல்படுவீங்க. பொதுவாகவே வந்து தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தனுசு ராசினாலே ஆசிரியர் தான். அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, என்ன ஒரு சொந்த தொழில் பண்ணாலும் சரி, கட்டாயமாக ஒரு 4 பேருக்காக உட்கார்ந்து அறிவுரை சொல்லுவீங்க. 4 பேருடைய வாழ்க்கையாகவும் மாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் அந்த மாற்றக்கூடிய தன்மையில் நீங்கள் எடுக்கிற முயற்சி 80% இருக்குன்னா உங்களுடைய வாழ்க்கைக்காக ஒரு குறைஞ்ச ஒரு 60% நீங்கள் முயற்சி எடுக்கணும்ல. அதை நீங்கள் எடுக்க தவறும் பட்சத்தில் தான் இந்த தடுமாற்றம், இந்த பிரச்சனைலாம் என்ன ஆகுது, உங்களை சூழ்ந்துக்கிட்டு லாக் பண்ணுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வாழ்க்கைக்கான முயற்சி விஷயங்களில் கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியும், உங்களுடைய லைஃப்பில் பெரிய தீர்வு கிடைக்கும். கடந்த ஒரு 1.5 வருட காலமாக உங்களுடைய வேகத்தையும் உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு அழுத்தத்தையும் வச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு அத்தனை விதமான பிரச்சனையிலிருந்து சரி செய்து கவலையிலிருந்து வெளியே வந்து உங்களுடைய வில் பவரான செயல்பாடு மூலமாக வெற்றி காண்பதற்கான பாக்கியம் உண்டு என்பது உண்மை. இப்போ தனுசு ராசியில் யாரெல்லாம் வெளிநாடுக்காக முயற்சி எடுத்துக்கிருக்கேன், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், பாஸ்போர்ட் வந்தால் விசா வர மாட்டேங்கி, விசா வந்து ஓகே ஆகி போகலான்னு நினச்சா ஏதாவது ஒரு விஷயத்தில் கேன்சல் ஆயிடுது, இந்த தடை எங்கே வருதுன்னு தெரில, இந்த தடையிலேருந்து நான் வெளியே வரணும், ஃபஸ்ட்டு இருக்கிற இடத்த விட்டு வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், வெளி ஊருக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன், இதற்கான தீர்வு எனக்கு வேணும், இந்த தீர்வு எப்படி கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கான தீர்வு, அதாவது இடம் விட்டு இடம் மாறணும், வெளிநாடு போகணும், வெளியூர் பயணம் செய்யணும், அங்கே போய் வேலை பார்க்கணும், அங்கே போய் தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுற தனுசு ராசி அன்பர்களை யாராக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுக்கான ஒரு தீர்வு, ஒரு வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் உங்களுக்கு வெளிநாடு போகணுமோ அல்லது வெளியூர் போகணுமோ வெளி மாநிலம் போகணுமோ இடம் விட்டு இடம் மாறணும்னு நினைக்கிற அத்தனை பேருமே என்ன விஷயத்துக்காக எங்கே போகணும்னு நினைக்கிங்களோ அதை வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய ஆசையை, உங்களுடைய தேவையை, அதாவது இந்த இடமாற்றத்துக்கான தேவையை மட்டும் என்ன பண்ணலாம், எந்த ஒரு கட்டணமின்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே கமெண்ட்ஸ் கொடுக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டுடணும். உங்களுக்கு உறுதியாக அதற்கான வழிபாடு, செயல்பாடு, பரிகாரம் மூணுமே கொடுப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சிறப்பான மாற்றம், முன்னேற்றம் உறுதியாக உண்டு. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக கிட்டத்தட்ட நான் பேசின ஒரு 10 நிமிடங்களில் நீங்கள் பொறுமையாக கேட்டிருக்கீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வரையும் நீங்கள் பார்த்த அத்தனை விதமான செயல்பாடுகள், கிரகங்கள் கொடுக்கின்ற தன்மைகள், கிரகம் கொடுக்க போகின்ற தன்மைகள், அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுடைய கோச்சார பலன்கள் ரீதியாக கொடுக்கப்பட்ட விஷயங்கள். கிரகங்கள் இப்பொழுது உள்ள கோச்சாரத்தை வைத்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால், உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், அல்லது ஜாதகமே இல்லை என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற அத்தனை விதமான நம்முடைய நேயர்களுக்கு நான் சொல்வது என்னென்னா, இந்த 20% என்னால் தெளிவாக கணக்கிட முடியும் என்று நீங்கள் நம்பினால், நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக தெளிவாக பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.